வணக்கம் அன்பான நேயர்களுக்கு. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள் அற்புதமான யோக பலன்களையும் நல்லதொரு கருத்துக்களையும் பொதுவான ராசி பலன்களிலே அற்புதமாக எடுத்துச் சொல்லப் போகிறேன். மேசராசிக்கார நேயர்களுக்கு பொதுவான ராசி பலன்கள் ஆடி மாத ராசி பலன்கள் 17/7/2024 புதன்கிழமையில் இந்த மாதம் என்பது பரிபூர்ணமாக பிறக்கப் போகின்றது. அதுவும் இந்த மாதம் பிறக்கின்ற நாள் என்பது முயற்சி சனாதிபதி, ருணரோண சத்ரு சனாதிபதி, எதிர்ப்பு நோய் கடன்களை குறிக்கக்கூடிய புதன்கிழமையிலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ஆடி மாதம் என்பது 17/7/2024 என்று சொல்லக்கூடிய புதன்கிழமையிலே புத்திகாரகனுடைய நாளிலே இந்த மாதம் என்பது முயற்சி சனாதிபதி, சகோதர சனாதிபதி என்று சொல்லக்கூடிய புத்திகாரகனுடைய புதன் பகவானுடைய நாளிலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கோச்சார ராசியாக விருச்சிக ராசியாகவும், லக்கணம் மேசமாகவும், நட்சத்திரம் விசாகம் 4ஆம் பாதத்திலும், திதி சுக்லபட்ச ஏகாதசி திதியிலும், கரணம் வணிச கரணத்திலும், யோகம் சுபம், யோக தேவதை லட்சுமி தேதியாக வளம் வந்து இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மிகவும் உன்னதமான நல்ல ஒரு பலன்களை கொடுக்கின்றது. மேச ராசி என்றாலே ஒரு மூத்த உன்னதமான இது தலையாய ராசி என்று சொல்லக்கூடிய 12 ராசிக்கு முதல் ராசி என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த ராசி மேச ராசி என்பது தலைகளை பற்றி குறிக்கக்கூடிய மூத்த நல்லதொரு பெரியவர்களை பற்றி குறிக்கக்கூடியதும் இது ஒரு சரராசி, நெருப்பு ராசியாகவும் இருக்கின்றது. காட்டு தீயை போன்று இருக்கக்கூடிய சரராசியாக இருக்கின்ற இந்த செவ்வாய் பகவானுடைய ராசியிலே பிறந்த மேசராசிக்கார நேர்கள் சுறுசுறுப்பு, வேகம், விவேகம், தர்மம், நீதி, சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசி. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு யோக பலன்களும் உங்களுடைய ஜாதகத்திலே இருக்க பெறுகின்றது. அற்புதமான இந்த மேச ராசியில் பிறந்த உங்களுக்காக இந்த ஆடி மாத ராசி பலன் என்பது இந்த மாதங்களிலே ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்பஸ்தானம் நேத்திரஸ்தானத்திலே கொடுக்கக்கூடியது, பொருளாதாரத்தை பற்றி குறிக்கக்கூடிய இது காலபுருஷ தத்துவம் இரண்டாம் இடத்திலே அற்புதமாக ரிஷப ராசி என்பது அழகு நிறைந்த சுக்கிர களத்திரகாரகனுடைய ராசியிலே இங்கே ராசிநாதன் பலம் பெற்று குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்திலே உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்வை செய்கின்றதனால் இங்கே நான்காம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் அஷ்டமஸ்தானத்திலே இருக்கின்றதும் மேச ராசிக்கு நான்காம் இடத்திலே சூரியன் சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கை என்பதும் புதன் பகவான் ஆடி 4ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திலே செல்கின்றதும் சுக்கிர பகவானும் ஆடி 15 தேதி வரையில் கடகராசியிலும் ஆடி 15 தேதிக்கு பிறகு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகின்றதும், இங்கே நான்காம் இடம் என்பதும் ஐந்தாம் இடம் என்பது மாதத்தில் கிரகங்கள் பயிற்சியாக இருக்கக்கூடிய நிலைகள். சூரியன் என்பது நான்காம் இடத்திலே ஒரு மாதங்கள் செல்லக்கூடிய ஒரு யோகமாகவும், சுக்கிர பகவான் ஆடி மாதத்தில் 15 தேதி வரையில் நான்காம் இடத்திலேயும் ஐந்தாம் இடத்திலே 15 தேதிக்கு பிறகும் இடம்பெயர்ச்சி மாறப்போகிறார். புதன் பகவான் ஆடி 4ஆம் தேதி வரையில் அவர் நான்காம் இடத்திலே இருந்து ஆடி 4ஆம் தேதிக்கு பிறகு பஞ்சமசானத்திலே செல்கின்றதும், இந்த பஞ்சமசானத்திலே புதன் சுக்கிரன் கிரக சேர்க்கை என்பது இருக்கின்றதுனாலே பஞ்சமசானத்திலே இருந்து அவருடைய பார்வை என்பது உங்களுடைய லாபசானத்திலே செல்கின்றதுனாலே புதனும் சுக்கிரனும் என்பது முயற்சி சாணாதிபதி, ஆறாம் இடத்ததிபதி, இரண்டாம் இடத்ததிபதி, தனம் சாணாதிபதி, கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் இணைந்து உங்களுடைய லாபசானத்தை செல்கின்றதுனாலே நடக்காத திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத யோக பலன்கள் கொடுக்கின்றது. இந்த கிரகங்களின் சேர்க்கை என்பது நான்காம் இடம் வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்கள், அற்புதமான தகப்பனார்களிடம் இருந்து அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் ஆடி மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆடி மாதங்களிலே நான்காம் இடத்திலே மாதம் முழுவதும் சூரிய பகவான் சஞ்சரித்து நான்காம் இடத்திலே இருந்து இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. சூரிய பகவான் என்பது ஆடி மாதம் முழுவதும் நான்காம் இடத்திலே இருக்கப் போகின்றார். ஐந்தாம் இடத்திலே என்பது சுக்கிரனும் புதனும் கிரக சேர்க்கை மாறுகின்ற அமைப்பு என்பதும், நான்கும் ஐந்தும் சூரியனும் சுக்கிரனும் இருப்பிடமாக இங்கே அற்புதமான நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்றது. சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கை என்பது ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றதுனாலேயும் ஐந்தாம் இடத்தில் இருந்து 11ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற இந்த கோச்சார நிகழ்வுகள் என்பது குழந்தைகளால் பூர்வ புண்ணியங்களிலே நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்றது. உங்களுடைய சிந்தனைகளே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. மேச ராசி என்று சொல்லக்கூடிய ராசி எப்பொழுதுமே ஒரு உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், பெரிய மனிதராக இருக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடிய ராசியும் இந்த ராசியாக இருக்கின்றது. கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார், காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார். உயர்ந்த அமைப்புகளிலே ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு என்பது மேச ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். அதே சமயத்தில் மேச ராசிக்கு இரண்டாவது திரிகோணம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி என்பது இருக்கின்றது. இந்த சிம்மம் என்பது மிகவும் உன்னதமான நல்லதொரு ஐந்தாம் இடம் தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அமைகின்றதுனாலே பூர்வ புண்ணிய ஸ்தானம் அற்புதமான உயர்ந்த இடங்களை பற்றி குறிக்கக்கூடியது, நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்றது. மேச ராசி லக்கணத்தில் பிறந்த குழந்தைகள் அற்புதமான அறிவு நிறைந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த நேரத்திலே கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் சூரிய பகவான் நான்காம் இடத்திலே இருக்கின்றதுனாலே தாய்மார்களிடமிருந்து நான்காம் இடம் சொத்து சுகம் வீடு வாகனம் வண்டி, இதிலே ஒரு சில யோக பலன்கள் கிடைக்கின்றது. கிடைக்காதவர்களுக்கும் இந்த ஆடியிலே கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். இதிலே முயற்சிகள் அனைத்து முயற்சி சனாதிபதி புதன் பகவான், சுக்கிர பகவான், தனக்காரவன் நான்காம் இடத்திலேயும் ஐந்தாம் இடத்திலேயும் மாறுகின்ற இந்த அமைப்புகளிலே உங்களுடைய நான்காம் இடம் என்பது சொத்து சுகங்களும் வீடு வாகனம் வண்டிகளையும் குழந்தைகளின் அன்பு ஆதரவுகள், குழந்தைகளின் சுறுசுறுப்பு படிப்புகளிலே இதுநாள் வரையில் இருந்ததை விட சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆடி மாதங்களிலே மேசராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. மேச ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் இடத்ததிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற பார்வை என்பது குருமங்கள யோகத்திலே இருக்கின்றது. இங்கே தாய்மார்களிடம் இருந்து மேசராசிக்கார நேயர்களுக்கு ஒரு சில உபரி வருமானங்கள், சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னத மாதமாக இங்கே இருக்கின்றது. ஐந்தாம் இடத்ததிபதியும் நான்காம் இடத்திலே ஆடி மாதம் என்பது பிறக்கின்றது. இந்த ஐந்தாம் இடத்ததிபதி தாய்மார்களிடம் தகப்பன் என்று சொல்லக்கூடிய காரகன் நான்காம் இடத்திலே இருந்து நான்காம் இடத்திலே இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்வை செய்கின்றதினால் தகப்பனார்களிடமிருந்து ஒரு சில உபரி வருமானங்கள் தொழில் வேலைகளுக்காக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இங்கே இருக்கின்றது. தனஸ்தானாதிபதி கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடத்திலே இருக்கின்றார். வீடு வாகன வண்டிகளுக்காக ஒரு சில உபரி வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இங்கே இருக்க போகின்றது. கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது நான்காம் இடம் பலம் பெற்று இருக்கின்றதும் பூர்வ புண்ணியசானம் பலமாக இருக்கின்ற அற்புதமான யோக பலன்கள் இங்கே இருக்கின்றது. லாபஸ்தானத்திலே லாபஸ்தானாதிபதி எல்லா கலத்திர லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இவர் தொழில்காரகனாகவும் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு வக்ரகதியில் இருக்கின்றதுனாலேயும் இது நாள் வரையில் மூத்த சகோதரன் உங்களுடைய எதிர்பார்த்த உபரி வருமானங்கள் லாபம் என்று சொல்லக்கூடியது சற்று பலவீனமாக இருந்த நிலை இந்த மேசராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆடி மாதங்களிலே நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்றது. பூர்வ புண்ணியாதிபதி சொத்து சுகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலே இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்ற தொழில் வேலைகளிலே மேன்மைகளை பெறக்கூடிய ஒரு யோகங்கள் கவர்மெண்ட் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கின்றது. குரு பகவானுடைய பார்வை 10ஆம் இடத்திலே விழுகின்றது. இங்கே ராசிநாதன் செவ்வாயின் குருமங்கள யோகத்திலே இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை குருவும் செவ்வாயும் பார்க்கின்றது. தொழில் மேன்மைகள் கிடைக்கின்ற ஒரு யோகமாக இங்கே இருக்கின்றது. வெளிநாட்டு யோகங்கள் சரராசியிலே சரணாசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் இங்கே 8ஆம் இடத்தை பார்வை செய்கின்றது. குருமங்கள யோகத்திலே குருவும் செவ்வாயும் பார்க்கின்றது. வெளியூர் வெளிநாடு சென்று வருகின்றதற்கு ஒரு நல்ல ஒரு யோகமாக இருக்கின்றது. சரராசிகள் இங்கே பலமாக இருக்கின்றது. சரராசியிலே லக்கணத்திலே ராசியாக ராசி லக்கணம் மேச ராசியாக இருந்து உங்களுக்கு 4ஆம் இடத்திலே சூரியன் சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கை ராசியாக 4ஆம் இடம் அமைய பெற்றும் மூன்றாவது சரராசி என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடம் மகர ராசியை குரு பகவானுடைய பார்வை இங்கே விழுகின்றதுனாலேயும் இங்கே சூரியன் சுக்கிரனின் பார்வை புதன் பார்வை என்பது உங்களுடைய 10ஆம் இடத்திலே விழுகின்றது. ஆக ஒட்டுமொத்தத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு பலன்களை கொடுக்கின்றது. சகோதர சகோதரர்களிடம் இருந்து உங்களால் நல்லதொரு யோகங்கள் அவர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய அற்புத யோக பலன்களும் இங்கே கிடைக்கின்றது. 6ஆம் இடத்திலே ருணரோண சத்ருசானத்திலே கேது பகவானை குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக இருக்கின்றதுனாலே எதிர்பார்த்த வேலை உபரி வருமானங்கள் வேலைகளிலே உன்னதமான ஒரு யோகங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. அஷ்டமஸ்தானம் பலம் பெற்று இருக்கின்றது. அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வாக்குஸ்தானம் பலமாக கொடுக்கின்றதுனாலே 2ஆம் இடம் நீங்கள் உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக இருக்கின்றது. பாக்கியாதிபதி குரு பகவான் என்று சொல்லக்கூடியவரும் 2ஆம் இடத்திலே சஞ்சரித்து ராசிநாதனும் இணைவு பெற்று உங்களுக்கு இந்த செவ்வாயின் குருவும் பார்வை அஷ்டமஸ்தானம் மட்டும் இல்லாமல் செவ்வாயின் பார்வை என்பது பஞ்சமஸ்தானத்திலே விழுகின்றதுனாலே எதிர்பார்த்த சொத்து சுகங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே தடை தாமதம், இதனால் வரையில் தீராத வழக்குகள், வம்பு வழக்குகள், இந்த மாதிரி காலகட்டங்களிலே உங்களுக்கு செவ்வாய் பகவான் என்பவர் இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய சகோதர காரகனும் குரு பகவானும் இணைவு பெற்று இங்கே சுபருடைய சேர்க்கையிலே பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே இதனால் வரையில் வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுகள் உள்ளவர்களுக்கு ஒரு நல்லதொரு அநீதி, இது ஒரு தர்ம திரிகோணத்தில் இருக்கின்றதுனாலே இங்கே தர்ம திரிகோண ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மேசராசிக்கு உடையவர் இங்கே தர்ம திருகோணத்தை பார்வை செய்கின்ற இந்த அற்புதமான 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்திலே தீராத வம்பு வழக்கு கடன்கள் இந்த ஆடி மாதங்களிலே ஒரு சிலருக்கு பரிபூரணமான அருள்கள் கிடைக்கக்கூடியது யோகமாக இருக்கின்றது. இங்கே மேசராசிக்கார நேர்களுக்கு ருணரோண சத்துருசானத்தை பாக்கியாதிபதி குரு பகவான் செவ்வாய் பகவான் இணைவு பெற்று உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலையும் நோய்களிடமிருந்து தீராத வயிற்று வலி உள்ளவர்களுக்கும் ஒரு நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் பிறக்கப் போகின்றது. வேலை தொழில் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு இதிலே இந்த மாதம் முழுவதும் நல்லதொரு வேலை தொழில்களிலே உன்னதமான உயர்வுகள் கேது பகவான் என்று கேது பகவானின் சேர்க்கை என்பது குரு பகவான் பார்வையில் இருந்து உங்களுடைய 6ஆம் இடம் பலம் பெற்றே இருக்கின்றதுனாலேயும் இங்கே கேது என்பது எதையுமே சுருக்குகின்ற ஒரு அமைப்பிலே இருக்கின்ற அமைப்பு என்பது குருவின் பார்வையில் இருக்கின்றதுனாலே எந்த தடை தாமதம் இல்லாமல் உங்களுடைய வேலைகள் நடக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கின்றது. இந்த காலகட்டங்களிலே உங்களுடைய தனஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கின்றதுனாலேயும் எதிர்பாராத கவர்மெண்ட் உத்தியோகங்கள் வேலைகளுக்காக அப்ளை செய்து கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த ஆடி மாதங்களிலே மிகவும் உன்னதமான கேந்திர ஸ்தானங்களிலே பஞ்சமாதிபதி பலம் பெற்று சூரியன் சுக்கிரன் கிரக சேர்க்கையிலே இந்த மாதம் ஆடி மாதம் பிறக்கப் போகின்றதுனாலே மேசராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு உயர்வுகளும் அன்பு ஆதரவுகளும் வேலை தொழில்களிலே இது நாள் வரையில் இருந்ததை விட சற்று கூடுதலான உயர்வுகளை பெறுகின்ற ஒரு யோக மாதமாக மேசராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. அதுவும் முயற்சி சாணாதிபதி ருணருண சத்ரு சாணாதிபதி புதன் பகவானுடைய நாளிலே இந்த மாதம் என்பது பரிபூரணமாக புதன்கிழமையிலேயே பிறக்க போகின்ற அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய தாய்க்காரகன சந்திர பகவான் அஷ்டம சாணத்திலே தனவாக்கு குடும்ப சாணம் என்றது பலம் பெற்று இருக்கின்றதுனாலே இது நாள் வரையில் கிடைக்காத உங்களுடைய வாக்கு சாணங்கள் கண்களிலே பார்வை என்பது அபரிதமான பளிச்சென்று தெரியக்கூடிய ஒரு தெளிவான ஒரு பார்வையும் இங்கே இருக்கின்றது. வாக்கு சாணங்களில் நல்லதொரு வன்மைகளை பெறக்கூடிய வாக்கு சாணங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக மாதமாக ஆடி மாதம் என்பது மேசராசிக்கார நேர்களுக்கு பிறக்க போகின்றது. 12ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது இந்த மாதங்களிலே ராகு பகவான் நட்சத்திரம் என்பது சனியின் நட்சத்திரத்திலே செல்கின்றதுனாலே இது நாள் வரையில் தடை தாமதங்கள், மெடிக்கல் செலவுகள், மருத்துவ செலவுகள் அதிகமாக போய் கொண்டிருந்தவர்களுக்கும் இனி வருகின்ற நாட்களிலே நல்லதொரு செலவுகளாகவும் எதிர்பார்த்த அளவுக்கு செலவு இல்லாத நோய் இல்லாத ஒரு நாளாக இந்த ஆடி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இங்கே ராகு சனியின் நட்சத்திரத்திலே செல்கின்றதுனாலே சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கின்றதுனாலே மேசராசிக்கார நேர்களுக்கு லாபசானம், மூத்த சகோதர சாணம் இது ஒரு காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடத்திலே இருக்கின்றதுனாலே இந்த லாபத்திலே எதிர்பார்த்த அளவிற்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக 10ஆம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை விழுகின்ற இந்த பார்வை என்பது கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலங்கள் இங்கே செல்கின்றதுனாலே மேசராசிக்கார நேர்களுக்கு குருவின் பார்வை 6ஆம் இடம் 10ஆம் இடம் வளவாக இருக்கின்றதுனாலே எதிர்பார்த்து தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை மாற்றங்கள் இருந்தாலும் நல்லதொரு வேலைகளை கிடைக்கின்ற உபரி வருமானங்கள், தனவாக்கு குடும்ப சாணம் பலம் பெற்று 4ஆம் இடம் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய சாணம் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் பலமாக இருக்கின்றதுனாலே மேச ராசி என்றாலே வேகம், விவேகம், சுறுசுறுப்பு உள்ளவர்கள், அதிகமாக நியாயம், நீதி, நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்கள், எப்பொழுதுமே ஒரு நியாயத்திலே இருக்கக்கூடியவர்கள், உயர்ந்த இடத்திலே அங்கீகாரத்தை பெறக்கூடியவர்கள், மூத்த மனிதராக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மேசராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன் என்பது மிகவும் நல்லதொரு பலன்களை, யோக பலன்களில் உயர்வுக்கேற்ற முயற்சி ஸ்தானம் பலமாக இருக்கின்ற இந்த மாதம் என்பது 9ஆம் இடத்ததிபதி விரையாதிபதி குரு பகவான் குருவின் ராசிநாதனுடைய சேர்க்கையில் இருந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானம் 6ஆம் இடம் 10ஆம் இடம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் மிகவும் நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற ஒரு யோக மாதமாக மேசராசிக்கார நேர்களுக்கு நினைத்தது அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய ஒரு யோக மாதமாக ஆடி என்பதே சூரிய பகவான் சுகஸ்தானத்திலே இருந்து பஞ்சமாதிபதி இருக்கின்றதுனால் உங்களுக்கு தகப்பனார்களிடமிருந்து தாய்க்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான யோக பலன்கள், சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற பூர்வ புண்ணியசானம் குழந்தைகளினால் உங்களுக்கு அன்பு ஆதரவு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஆடி மாதமாக இந்த மாதம் என்பது மேச ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.